கச்சதீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன் என்றும் எந்த செல்வாக்கிற்கும் அடிபணிய மாட்டேன் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீட்டுக் கொடுக்குமாறு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இறுதியாக மதுரையில் நடந்த மாநாட்டில் உரையாற்றும் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனை அடுத்து இந்த விடயம் இலங்கை ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. விஜயின் இந்த உரைக்கு இலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்களும் சமூக ஊடக பயனர்களும் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக உரையாற்றியுள்ள ஜனாதிபதி அனுர கச்சதீவை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளார். இதேவேளை யுத்தத்தின் போது படையினரால் கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கப்படக்கூடிய அனைத்து காணிகளும் மீண்டும் மக்களிடம் விடுவிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி திட்டத்தின் மூன்றாவது கட்டத்தின் தொடக்க விழாவில் இன்று பங்கேற்ற போது ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். கடற்தொழில் சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் கடற்தொழில் சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கும் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கும் வடக்கில் மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் போரை எதிர்பார்த்து செயற்பட்டாலும் இந்த நாட்டில் மீண்டும் எந்த வகையான போரும் ஏற்படாத வகையில் நாட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் பாடுபட்டு வருவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி கடந்த கால யுத்தத்தின் போது பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கப்படக்கூடிய அனைத்து நிலங்களும் மீண்டும் மக்களிடம் விடுவிக்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் நாட்டை சுற்றியுள்ள கடல் தீவுகள் மற்றும் நிலத்தை மக்களுக்காக பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் அதில் எந்த விதமான பாதிப்புகளையும் அனுமதிக்காது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி வடக்கு மாகாணத்தில் உள்ள மீனவ சமூகத்தினருக்கு நீர், மின்சாரம், எரிபொருள், குளிர்பதன சேமிப்பு வசதிகள், வலை பதப்படுத்தும் மைய வசதிகள், ஏல மண்டப வசதிகள் மற்றும் வானொலி தொடர்பு மைய வசதிகள் போன்ற அத்தியாவசிய வசதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இந்த ஆண்டு அரசாங்கம் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் திறந்து வைக்கப்பட்ட கடவுச்சீட்டு அலுவலகம் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. கடவுச்சீட்டு அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கல்வெட்டில் பொதுமக்களது நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது என பொறிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
தமிழ் எழுத்துக்கள் பிழையின்றி தமிழ் மொழிக்கு முதலிடம் வழங்கி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது என பொறிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள அரச நிறுவனங்கள் கட்டடங்களில் இவ்வளவு காலமும் வடிவமைக்கப்பட்ட கல்வெட்டில் செலவழிக்கப்பட்ட நிதித்தொகை எந்த அமைச்சு, எந்த அமைச்சர், உள்ளூராட்சி பிரதிநிதிகள் முதற்கொண்டு காணப்படும். ஆனால் இந்த விடயங்களை தவிர்த்து குறித்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டமையானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக அனைவராலும் பாராட்டப்பட்டுள்ளது. இதன்போது சம்பிரதாயபூர்வமாக மூன்று பேருக்கு கடவுச்சீட்டுகள் ஜனாதிபதியினால் வழங்கி வைக்கப்பட்டதுடன் ஒருவருடைய கடவுச்சீட்டுக்கான விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த அலுவலகம் எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளூடாக புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாணம் பொது நூலக மேம்பாட்டுக்காக விசேடமாக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதனை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இன்று இடம்பெற்றது. அதன் பின்னர் யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் எண்ணிமைப்படுத்தல் செயற்திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனை யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் நெறிப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.